திருவாரூரில் உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலில் தெப்ப திருவிழாவின் போது சிறப்பாக பணியாற்றிய நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தனியார் அமைப்பு சார்பில் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. திருவாரூரில் உலக பிரசித்தி பெற்ற தியாகராஜர் திருக்கோவிலில் தெப்ப திருவிழா அதிகாலை நிறைவடைந்தது. இதில் சிறப்பாக நகரை தூய்மையாக வைத்திருக்க பணியாற்றிய நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு ஈரம் உள்ளம் அமைப்பு சார்பில் அமைப்பின் தலைவர் அண்ணாதுரை தலைமையில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் திருவாரூர் நகராட்சியில் பணிபுரியும் இருநூறு தூய்மை பணியாளர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நகர காவல் ஆய்வாளர் மோகன் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. குருவே நம சிவாயம், உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், நம சிவாய நம சிவாய.
அவங்க பணம் கட்ட போட்டாச்சு ரெடின்னு சொன்னா காவல்துறை அன்பான வேண்டுகோள்.
பக்தர்களே,
தெப்பத்துல இருந்து இறங்கி வரவங்க வரிசையா வந்து வேணா வந்துகிட்டே இருங்க சார்.
சாமிகிட்ட இருக்கிறவங்க வாங்க, கூட்டம் போடாதீங்க.
உள்ள போய் பின்னாடி நல்லா நெருக்கி உட்காருங்க. தயவுசெய்து உள்ள தெப்பத்துல அன்பான வேண்டுகோள். தெப்பத்துல ஏறினோன்னா பின்பக்கம் போய் எல்லாரும் நெருங்கி உட்காருங்க. போனோன்னா பாதையில உட்காராதீங்க. அதிகமாக உள்ளதால் உங்கள் அருகாமையில் சந்தேகப்படும் நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகாமையில் உள்ள காவலர். இருங்க இருங்க, பொறுமையா போங்க. எல்லாருக்கும் இடம் இருக்கு, கீழே படி இருக்கு, பார்த்து பொறுமையா இறங்குங்க.
அளவுக்கு.
ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியில உட்காருங்க. சைட்ல பெண்கள் எல்லாம் உள்ள நெருங்கி உட்காருங்க. காவல்துறை இருக்கு, அது இப்ப எங்கள்கிட்ட இருக்கு.
உட்காருங்க.
இந்த அலௌன்ஸ்மெண்ட் பண்ற இடத்துல இருக்கு.
நெருக்கி உட்காருப்பா, நெருக்கி உட்காருங்க, நெருக்கி உட்காருங்க. கொஞ்சம் ஆண்கள்லாம் லெப்ட்ல போப்பா, ஆண்கள்லாம் வெளிப்புறம் போங்க.
அன்பான வேண்டுகோள்.
காவல்துறை அறிவிப்பு, அடுத்த பாயிண்ட்ல நிக்கும். இடம் அடுத்த பாயிண்ட்.